இதை சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொன்று கூட சொல்லியிருக்கலாம். அதாவது அந்த மைத்ரேய முகூர்த்த நாளில் கடனை அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸி, ரொம்ப கஷ்டப்படாமல் கடன் கட்டி முடிச்சிடுவீங்க அப்படி கூட சொல்லியிருந்தா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் கடனே காணாமல் போயிடும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நிறையா சம்பாதிப்பீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், அப்படியே உங்கள் கடனெல்லாம் அதில் கட்டி தீந்துரும் சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டா கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்லாம் அதிர்ஷ்டம் அடிச்சிடாது இல்லைங்களா? அதாவது ஜாதகத்தில் 8ஆம் பாவம் அப்படின்னு சொல்லி ஒரு பாவம் இருக்கு இல்லைங்களா? அந்த 8ஆம் பாவம் வீரியமாக இருக்கணும். அப்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தோட சில பிரச்சனைகளும் சேர்ந்து வரும். அதே போல் 9ஆம் பாவம் அப்படி இருக்கு இல்லையா? 9ஆம் பாவம் வீரியமாக இருந்தாலும் 2 4 6 10 அப்படின்னு வீரியமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஆனால் அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த 2 பாவங்களில் தான் அதிர்ஷ்டம் இருக்குது. ஒரு பாவம் பிரச்சனையோடு வரும், ஒரு பாவம் பிரச்சனை இல்லாமல் வரும்.